பொதுக்காலத்தினுடைய 7வது வாரத்திலே நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். யாக்கோபு திருமடலிலே கூறப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள், எனவே நீங்கள் கேட்டாலும் அடைவதில்லை. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1-10 வரை. சகோதரர் சகோதரிகளே, உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன? உங்களுக்குள்ளே போராடிக் கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா? நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள், பேராசை கொள்கிறீர்கள். அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவு உண்டாக்குகிறீர்கள். அதை நீங்கள் ஏன் பெற முடிவதில்லை? நீங்கள் கடவுளிடம் கேட்பதில்லை. நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை? ஏனெனில் நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள். சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள். விபச்சாரர் போல செயல்படுவோரே, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார். அல்லது மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு ஏங்குகிறார், அதற்கு அவர் அளிக்கும் அருளோ மேலானது என மறைநூல் சொல்வது வீண் என நினைக்கிறீர்களா? ஆகவே செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று மறைநூல் உரைக்கிறது. எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடி போகும். கடவுளை அணுகிச் செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள். இருமனத்தோரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் நிலையை அறிந்து துயருற்று புலம்பி அழுங்கள். உங்கள் சிரிப்பு புலம்பலாகவும் மகிழ்ச்சி ஆழ் துயரமாகவும் மாறட்டும். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 55. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
கவலையை ஆண்டவர் மீது போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
நான் சொல்கின்றேன், புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே. இதோ நெடுந்தொலை சென்று பாலை நிலத்தில் தஞ்சம் புகுந்திருப்பேனே.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு,
அவரே உனக்கு ஆதரவு.
அல்லேலூயா, அல்லேலூயா. நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமைப்பட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி 9வது பிரிவு 30-இலிருந்து 37வது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாகச் சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாமூருக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்தபோது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்களது நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டும் அல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
புகழ். யாக்கோப்பினுடைய திருமடலிலே இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட ஒரு சிந்தனை, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார் என்று யாக்கோபு தன்னுடைய மடலிலே பதிவு செய்திருக்கின்றார். நற்செய்தியிலே, மார்க்கு நற்செய்தியிலே நாம் இன்றைக்கு இயேசுவினுடைய சிந்தனையை பார்க்கின்றோம். வழியில் நீங்கள் எதை குறித்து வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர்களோ பேசாதிருந்தார்கள். ஏனென்றால் தங்களுள் பெரியவர் யார் என்பது குறித்து அவர்கள் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டிருந்தார்கள். யார் பெரியவர்? உலகத்திலே வாழும் இந்த உலகத்திலே யார் பெரியவர் என்பது குறித்து அவர்களுக்குள்ளாய் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த போராட்டத்தினாலேயே இன்றைக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றது. இத்தகைய போராட்டங்களினாலேயே இன்றைக்கு பேராசை எழுந்து கொலை கூட செய்கின்ற அளவுக்கு மனிதர்கள் துணிவு கொள்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். இதைத்தான் யாக்கோபும் தன்னுடைய திருமடலிலே தெளிவாகவே பதிவு செய்திருக்கின்றார். இத்தகைய மனப்போக்கு என்பது உண்மையிலேயே கிறிஸ்தவத்திற்கு உரிய எண்ணங்கள் இல்லை என்பதுதான் ஆண்டவர் நற்செய்தியிலே மிக தெளிவாக கூறுகின்றார். அவர் கூறுகின்ற வாக்கு, ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்று கூறுகின்றவர், இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கின்றார் என்று கூறுகின்றார். பணி வாழ்வு என்பது பெற்றுக்கொள்வது அல்ல, பணி செய்வது, பிறருக்கு பணி புரிவது என்பதுதான் சிறப்பானது என்பதை தன் சீடர்களுடைய பாதம் தொட்டு கழுவி ஆண்டவர் போதித்தார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். யார் பெரியவர் என்கின்ற இந்த உலகு சிந்தனையிலேயே நாம் மூழ்கி திளைப்போமையானால் நிலையற்ற வாழ்வு நமக்கு எந்த பயனையும் பெற்றுத்தரப்போவது கிடையாது. மாறாக நிலையான பேரின்பத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய மனநிலையை நாமும் பெற்றுக்கொண்டவர்களாக வாழ்விலே செருக்கு இல்லாத சூழலிலே மனநிலையோடு நாம் பிறருக்காய் நம்மை ஒப்பு கொடுத்து வாழ்வதுதான் சிறப்பானது. உலகத்தோடு நட்புறவு கொண்டாடி நாம் வாழ்வோமையானால் ஆண்டவருடைய நட்பை நாம் இழக்க வேண்டியது வரும் நாம் செய்கின்ற பாவ துரோகங்களினால். எனவே எச்சரிக்கையோடு இருந்து வாழ்விலே நலன் பெற இந்த நாளிலே உறுதி எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான அருளை பெற்றுக்கொள்ளுவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அன்போடு வரவேற்கின்றேன். ஆமென்.